Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அந்த மூலிகையினுடைய மருத்துவ குணங்களை பற்றி பார்த்துட்டு அந்த மூலிகையை வச்சு நம்ம எப்படி சாப்பிட்றது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். அந்த மூலிகை வந்து ஒரு சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு ஒரு அருமருந்தாக விளங்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் சூட்டை வந்து சுத்தமாக குறைச்சி உடலை வந்து ஒரு நார்மலான ஒரு வெப்பநிலையில் வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அப்புறம் தலைமுடி நன்கு வளர்கிறதுக்கும் கண் பார்வை நல்லா தெரியறதுக்கும் ஒரு அற்புதமான மூலிகைங்க இது. வாங்க போயிட்டு நம்ம பார்க்கலாம். அந்த மூலிகை அதிகப்படியான மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குங்க. வாங்க போவோம். பாருங்க, நம்ம மூலிகை பக்கத்தில் வந்துட்டோம். இதேங்க அந்த மூலிகை. இங்கே பாருங்க, இதுக்கு பேர் தான் அந்த கட்டுக்கொடி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இலையை பறித்து நம்ம இன்னைக்கு தான் இதில் வந்து எப்படி இந்த மூலிகையை சாப்பிடலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பறிச்சுக்கலாம். இந்த கொடியை பார்த்தீங்கன்னா நம்ம கரட்லாம் விறகு எடுத்து இந்த கொடியை வச்சு தான் கட்டி முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டுக்கொடியை தான் நம்ம விறகுக்கு கட்டுவாங்க. அப்போ தண்ணி தாகம் எடுத்தால் இந்த இலைகளை பறித்து அப்படியே வந்து பிணைஞ்சி இதை கொஞ்சமாக தண்ணி விட்டு, தண்ணி விடாமையே பிணைஞ்சா கூட அங்கே இதில் தண்ணியாக வந்துடும். அதை வந்து அப்படியே ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டாங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு அல்வா மாதிரி ஆயிருங்க. அதனால தான் வந்து இதுக்கு அவ்வளோ மருத்துவ பயன்கள் வந்து அதிகமாக இருக்குங்க. வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு தாவரம், இறைவன் கொடுத்த வரம்னே சொல்லலாங்க இந்த தாவரத்தை. இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குங்க. நம்ம தலை முதல் பாதம் வரை இருக்கின்ற அனைத்து நோய்களையுமே வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாக இருக்குதுங்க. இது உங்கள் பகுதியில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதை எல்லாருமே சாப்பிட மறந்துடாதீங்க. இதில் அவ்வளோ மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. சர்க்கரை வியாதியே வராதுங்க இதை சாப்பிட்டா. இதை சாப்பிட்றவங்களுக்கு அந்த வியாதி சுத்தமாக போயிடும். ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தக்கூடியதுங்க இது. பாருங்க, நம்ம இப்போ தேவையான அளவு கட்டுக்கொடி மூலிகையை பறித்து முடிச்சிட்டோம். வாங்க போயிட்டு நம்ம எப்படி இதை வந்து ஒரு அல்வா செஞ்சு நம்ம சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க போவோம். பாருங்க, நம்ம நேற்று பறிச்சிட்டு இருந்தோம்ல, அப்போ நம்ம மழை வந்துருச்சுங்க பயங்கரமாக. அதனால் ஒன்றுமே பண்ண முடியல, நான் வீட்டுக்கு போயிட்டேங்க. என்னால் திருப்பி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொலைகள்லாம் வந்து இந்த கட்டுக்கொடி கொலைகள்லாம் நம்ம பறித்து வச்சுருக்கேங்க. இந்த கொலையில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மருத்துவ குணங்கள் வந்து இந்த கொலையில் இருக்குங்க. இது எல்லாருமே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் உடலில் நல்ல ஒரு மாற்றம் தெரியும். சர்க்கரை வியாதிக்கு இது ஒரு அருமருந்துங்க. வாங்க இப்போ இந்த கொலையை அலசிட்டு நம்ம வந்து பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சு காற்றுல கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சோம் அப்படின்னா ஒரு ஜெல்லி மாதிரி ஆயிருங்க, அல்வா மாதிரி ஆயிரும். நம்ம வச்சு பார்ப்போம். பார்த்திங்கன்னா நம்ம அலசிட்டோம். அந்த அலசின தண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் இருக்குங்க இந்த கொலையிலேயே. அதுலேயும் நம்ம இந்த கொலைகளை நல்லா கையால் இப்படி புனஞ்சிக்கலாம். பாருங்க, நம்ம எப்படி கொஞ்ச நேரம் பிணைஞ்சிட்டே இருந்தேங்க கையில். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சிட்டே இருக்கும்போது அந்த தண்ணியெல்லாம் பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு ஜெல்லி மாதிரியே வர ஆரம்பிச்சிரும். இப்படி வரும்போது நம்ம வடிகட்டி இதை ஒரு வாரத்துக்கு 2 நாள் நம்ம சின்ன வயசில் குழந்தைங்களுக்கும் நம்மளும் சாப்பிட்டுட்டே வந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு உடல் ரீதியான எந்த பிரச்சனைகளும் அந்த பிரச்சனைகளால் வர்ற தொந்தரவுகளும் நம்மளுக்கு இருக்காதுங்க. நோய் வந்தால் கூடங்க அதுலேருந்து வர்ற தொந்தரவுகள் நம்மளுக்கு அந்த வலியை தாங்கக்கூடிய ஒரு இது சக்தி இல்லாமல் போயிடும் உடம்பேதே. இந்த இதை சாப்பிடும்போது இந்த மூலிகை கொலையை இந்த மாதிரி செஞ்சு நம்ம ஒரு இது மாதிரி இருக்குங்க, அல்வா மாதிரி சாப்பிடும்போது நம்ம உடலில் இருக்கிற அந்த கெட்ட நச்சுக்கள் எல்லாம் வெளியேறி ஒரு ஆரோக்கியமான உடலமைப்பை பெறுவாங்க. அதனால தான் இதை பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வந்து அதிக அளவில் இதை பயன்படுத்தி சாப்பிட்ருக்காங்க. இது மறந்து போன ஒரு மூலிகைங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஊற்றி நம்ம கொஞ்ச நேரம் வெயிலில் வைக்கணுங்க. லைட்டான வெயிலில், காற்றுலேயே வச்சாலும் கொஞ்சம் டைம் ஆகும். வெயிலில் வைக்கும்போது சீக்கிரமாக வந்து இந்த இது ஜெல்லி ஆயிரும். பார்த்தீங்கன்னா இந்த கட்டுக்கொடியோட இந்த அல்வாவை நம்ம சாப்பிடும்போது மாதவிடாயினால் வர்ற வலிகள் வந்து சுத்தமாக குறைஞ்சிருங்க. கர்ப்பப்பை மட்டுமல்ல, உடல் உறுப்புகள் அனைத்தையுமே வந்து சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க இது. இது ஒரு மறந்து போன மூலிகையும் கூட.
பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஒரு தேன் மாதிரி இருக்குது. மலந்தேனை புழிஞ்சோம்னா இந்த மாதிரி தான் வரும் பாருங்க. தேன் மாதிரியே இருக்கு. நம்ம புழியும் போதே இந்த மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. இப்போ போய் நம்ம அதை கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம கொஞ்ச நேரம் இதை வெயிலில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்ப்போம். பாருங்க, நம்ம ஊற்றி வச்ச அந்த மூலிகையோட தண்ணி பாருங்க எப்படி ஜெல்லி ஆயிடுச்சுங்க பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்ம இந்த தட்டில் மாற்றிக்கலாம். வாங்க இப்போ நம்ம இதை எடுத்து சாப்பிடுவோம். பாருங்க, நம்ம வெறும் மூலிகையை மட்டும் பறித்து அந்த மூலிகையை கழுவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வைக்கும்போது எப்படி ஒரு ஜெல்லி மாதிரி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, இறைவன் வந்து நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் மனிதனுக்கு நோயை வந்து தடுக்கக்கூடிய ஒரு மருந்தாக எல்லா மூலிகைகளையும் நம்மளுக்கு இயற்கை வந்து அளிச்சிருக்குங்க. ஆனால் நம்ம தாங்க இதை பயன்படுத்தி சாப்பிட்றதில்ல. இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. மாதவிடாய் வலிக்கு வந்து இந்த மூலிகையை வந்து சாப்பிட்டோம்னா உடனுக்குடனே வலி வந்து சரியாயிருங்க. மலையிலலாம் ஆடு மாடு மேய்க்க போகிறவங்கெல்லாம் கிராமத்தில் இதை வந்து இதே மாதிரி செஞ்சு தான் சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது தண்ணி தாகமே இருக்காது. அதே மாதிரி அல்சரும் சரியாகுங்க. அல்சர் வந்தவங்க இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அல்சர் உடனே சரியாயிரும். குடல் ரீதியான பிரச்சனைகள், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே சரியாயிரும். கிட்னி, கல்லீரல், கணையம் எல்லாமே வந்து சரியாயிரும். பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி வந்து கபத்தினால வர்ற சர்க்கரை வியாதியாக இருந்தாலும் சரி, பித்தம், வாதம், இது மூணு எந்த சர்க்கரை வியாதியாக இருந்தாலும் சரி, இதை சாப்பிடும்போது சரியாயிருங்க. இதை எல்லாரும் பயன்படுத்தி ஒரு நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். நம்ம சேனலில் வர அந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆளில் வச்சுக்கோங்க. அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றொரு ஒரு அருமையான ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. Tata, bye bye.